Hi friends, welcome to Sandhya kutty Channel. நான் உங்கள் வரலட்சுமி. இன்னைக்கு நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ளீஸ் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். மிக்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு மிக்சிங் பவுல் ஒன்று எடுத்து வச்சுக்கிட்டேன். மெஷர்மெண்ட்டு கப்பால் வந்து அரை கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்துக்கிட்டேன். அதே அரை கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கிட்டேங்க. அதே அரை கப் அளவுக்கு ரவை எடுத்துக்கிட்டேங்க. மைல்டான சுகர் நீங்க வந்து எடுத்துக்கிறது இருந்தா அரை கப் அளவுக்கு சுகர் எடுத்துக்குங்க. இல்லவே வந்து நீங்க ஸ்வீட் அதிகமா நீங்க சாப்பிட்றது இருந்தா முக்கால் கப் அளவுக்கு சுகர் எடுத்துக்குங்க. நான் வந்து அரை கப் அளவுக்கு கொஞ்சம் அதிகமா வந்து நான் எடுத்திருக்கேன். ஸ்வீட்டுக்கு எப்பவுமே வந்து ஒரு பிஞ்சு அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கிட்டா அந்த ஸ்வீட்டோட டேஸ்டே வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. அதனால ஒரு பிஞ்சு அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது கூட வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். எந்த கப்பால வந்து நீங்க மெஷர்மெண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டீங்களோ அதே கப்பாலவே நம்ம அளந்து எடுத்துக்கலாம். இப்ப நம்ம அரை கப் அளவுக்கு மைதா, அரை கப் அளவுக்கு கோதுமை, அரை கப் அளவுக்கு ரவை, அரை கப் அளவுக்கு கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து நம்ம சர்க்கரை எடுத்திருக்கோம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் நான் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிட்டேங்க. இன்னும் கால் கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம், கரெக்டா இருக்கும். நம்ம எடுத்திருக்கிற அளவுக்கு 1.25 கப்பு வந்து கரெக்டான ரேஷியோ. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டுங்க. இந்த ரவை ஊறி வர்றதுக்காக தான் நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுக்குறோம். நல்லா வந்து ரவை வந்து இதோட வந்து ஊறி வரணும். நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டோம். இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து அப்படியே நம்ம விட்டுடலாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்க்கலாம். நல்லா வந்து ஊறி வரட்டும். இப்போ மூடி போட்டுடலாம். பாருங்க, இப்போ வந்து நம்ம ஓபன் பண்ணி பார்க்கலாம். ஹாஃப் அன் ஹவர் வந்து நல்லா ஊறி வந்துடுச்சு. இப்போ இது கூடவே பார்த்தீங்கன்னா கொஞ்சமா நம்ம ஆப்ப சோடா சேர்த்துக்கலாம். அப்பதான் நல்லா ரொம்ப சாஃப்டா வரும். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு கரண்டியெல்லாம் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம்.
இந்த சோட்டா மாவு நல்லா வந்து மாவோட கலந்து வர்ற மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. நல்லா ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுங்க. அப்பதான் எல்லா இடத்துலயும் ஒன்னா கலந்து வரும். பாருங்க, இந்த அளவுக்கு இருக்கணும். இப்ப நம்ம இது பொரிக்கிறதுக்கு ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். இப்ப கடாய் ஒன்று வச்சுக்கிட்டு தேவையான அளவுக்கு நம்ம ஆயில் சேர்த்துக்கிட்டோம். ஆயில் நல்லா சூடாகி வரட்டும். ஆயில் நல்லா சூடாயிட்டு வந்துடுச்சு. இப்போ வந்து மீடியமான ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேம்ல இருக்க வேண்டாம். இப்ப கொஞ்சமா மாவு எடுத்து மீடியமான ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. இப்ப அதே எழும்பி வரும். பாருங்க, நம்ம திருப்பி விட்டுக்கலாம். பாருங்க, இதே மாதிரி எல்லா பீஸுகளையும் நம்ம போட்டு எடுத்துடலாம். பாருங்க, மேல வந்து நல்லா எலும்பி வந்துடுச்சு. இப்ப நம்ம திருப்பி விட்டுடலாம். இப்ப நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்ப நம்ம எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லா பீஸுகளையும் போட்டுட்டு நம்ம பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்ட்டு.
பாருங்க, நம்ம எல்லா பீஸுகளையும் நம்ம செய்து எடுத்துட்டோம். சூப்பரான அப்பம் வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சாஃப்டான அப்பம் கூட. இப்போ இது வந்து நீங்க 2 நாளைக்கு கூட வச்சிருந்து சாப்பிடலாம். ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா மறக்காம சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.